வணக்கம், Pollachi Today செய்தி தொகுப்பு.
கோவையில் பிடிபட்ட ரோலக்ஸ் காட்டு யானை ஆனைமலை வனப்பகுதியில் விடுவிக்கப்பட்டது. கோவை தொண்டாமுத்தூரில் அவ்வப்போது ஊருக்குள் புகுந்த ரோலக்ஸ் காட்டு யானை பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளை அச்சுறுத்தி வந்தது. இதனைத் தொடர்ந்து ரோலக்ஸ் காட்டு யானையை மயக்க ஊசி செலுத்த சென்ற வனத்துறை மருத்துவரை அந்த யானை தாக்கியதில் மருத்துவர் படுகாயமடைந்தார். இதனைத் தொடர்ந்து கும்கி யானைகளின் உதவியுடன் ரோலக்ஸை கடந்த பதினேழாம் தேதி வனத்துறையினர் மயக்க ஊசி செலுத்தி பிடித்தனர். அந்த யானையை டாப் ஸ்லிப் யானைகள் முகாமில் வைத்து பராமரிக்கப்பட்டு வந்தன. யானை ஆக்ரோஷமாக இருப்பது உறுதியானதனைத் தொடர்ந்து அது வனப்பகுதியில் விடுவிக்க அதிகாரிகள் முடிவு செய்தனர். அதன்படி ரோலக்ஸ் யானை இன்று ஆனைமலை புலிகள் காப்பகத்துக்கு உட்பட்டு மந்திரிமட்ட பகுதியில் உள்ள காட்டுப்பகுதியில் விடப்பட்டது. ஆனைமலை அடுத்த குப்புச்சிபுதூர் பாறைப்பதி பகுதியில் தனியார் தோட்டத்திற்குள் புகுந்து கன்றுக்குட்டியை அடித்து சாப்பிட்ட சிறுத்தையால் பரபரப்பு. தொடர்ந்து கூண்டுக்குள் சிக்காமல் போக்கு காட்டி வரும் சிறுத்தையை விரைவாக பிடிக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை. ஆனைமலை அடுத்த குப்புச்சிபுதூர் அருகே மேட்டுப்பதி, பாறைப்பதி போன்ற பகுதிகளில் கடந்த சில நாட்களாக சிறுத்தை நடமாட்டம் அதிக அளவில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் கடந்த மாதம் தனியார் தோட்டத்தின் அருகே சிறுத்தை சென்ற வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. இதனைத் தொடர்ந்து சிறுத்தையை பிடிக்க இரண்டு இடங்களில் கூண்டு வைத்து கண்காணிக்கும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து நேற்று முன்தினம் இரவு சிறுத்தைக்கு வைக்கப்பட்ட கூண்டில் அருகே வந்து கூண்டில் உள்ள ஆட்டை சாப்பிடாமல் அருகிலேயே படுத்து உருண்டு சென்ற வீடியோ வைரலான நிலையில் நேற்று நள்ளிரவு பாறைப்பதி சுமதி என்பவர் தோட்டத்தில் கன்றுக்குட்டியின் அலறல் சத்தம் கேட்டதனை அடுத்து சுமதி நள்ளிரவில் கன்றுக்குட்டி இருக்கும் இடத்திற்கு சென்று பார்த்துள்ளார். அப்போது கன்றுக்குட்டி பாதி சாப்பிட்டு உயிரிழந்த நிலையில் இருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளார். உடனடியாக வனத்துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டு மேலும் வனத்துறை ஊழியர்கள் வந்து பார்த்ததில் சிறுத்தை அடித்து சாப்பிட்டது உறுதி செய்யப்பட்டது. இதனால் இப்பகுதியில் உள்ள விவசாயிகள், பொதுமக்கள் சிறுத்தையை விரைவாக பிடிக்க வேண்டும், குழந்தைகள் மற்றும் வயது முதிர்ந்தவர்களுடன் தோட்டத்தில் இருப்பதால் எங்களுக்கு உயிர் பயத்தை ஏற்படுத்தி வருகிறது. ஆகையால் தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு சிறுத்தையை பிடித்து அடர்ந்த வனப்பகுதியில் விட வேண்டும் என கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளனர். இதனால் இப்பகுதியில் தற்போது பரபரப்பு நிலவி வருகிறது.
பொள்ளாச்சி திருநீலகண்டர் வீதியில் கழிவுநீர் வடிகால் அமைக்க பூமி பூஜை நடைபெற்றது. பணிகளை தொடங்கி வைக்க வந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பொள்ளாச்சி நகரத்திற்கு உட்பட்ட திருநீலகண்டர் வீதியில் மழைக்காலங்களில் முறையான வடிகால் வசதி இல்லாததால் மழை நீருடன் கழிவு நீரும் சேர்ந்து சாலைகளில் பெருக்கெடுத்து ஓடி ஆங்காங்கே தேங்கி சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு வந்தது. இதனையடுத்து அப்பகுதி மக்கள் பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜெயராமன் அவர்களிடம் கோரிக்கை வைத்தனர்.
இதனை அடுத்து சுமார் ஒன்பது லட்சத்தி தொண்ணூறாயிரம் மதிப்பில் கழிவுநீர் செல்லும் வகையில் வடிகால் அமைக்க பூமி பூஜை நடைபெற்றது. இதில் பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜெயராமன் அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை தொடங்கி வைத்தார். அவருக்கு அப்பகுதி மக்கள் சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்தனர். இதில் நகர செயலாளர் திரு கிருஷ்ணகுமார், அம்மா பேரவை விஜயகுமார், மாவட்ட தொழிற்சங்க செயலாளர் பி ஆர் கே குருசாமி, நகர பொருளாளர் வடுகை கனகு, மாவட்ட பிரதிநிதி அருணாச்சலம் உட்பட திரளான அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அதைத் தொடர்ந்து பத்திரிகையாளர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் பேட்டியளித்தார்.
நிச்சயமாக நாங்கள் கண்ணிலே விளக்கெண்ணெய் ஊற்றி கொண்டு துல்லியமாக வாக்காளர் பட்டியலை நல்ல முறையில் தயாரிப்பதற்கு உறுதுணையாக இருப்போம். இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே எல்லா தொகுதிகளிலுமே அதிமுக தான் வெற்றி பெறும் என்கிற நிலையை உருவாக்கி காட்டுவோம். கடினமாக எங்கள் தொண்டர்கள் உழைப்பதற்கு தயாராகிவிட்டார்கள். அதே போல் பொள்ளாச்சி சுற்று வட்டார பகுதியிலே பாரம் தூக்கும் தொழிலாளர்களுக்கு மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை சம்பள உயர்வு கொடுக்கப்பட வேண்டும். மூன்று ஆண்டுகள் முடிந்து எட்டு மாதம் ஆகிவிட்டது. இன்னும் சம்பள உயர்வு பேச்சுவார்த்தை இரண்டு கட்டம் முடிந்திருக்கிறது. மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை முடிந்து நிச்சயமாக தொழிலாளர்களுக்கு அவர்கள் குடும்ப வாழ்க்கையை நல்ல முறையிலே கொண்டு செல்லத்தக்க வகையில், விலைவாசி உயர்வுக்கு ஏற்ற வகையில், முதலாளிகளுக்கும் சிரமம் இல்லாமல் தொழிலாளிகளுக்கும் சிரமம் இல்லாமல் நல்ல முறையில் சம்பள உயர்வு பெற்றுத் தருவோம்.
வால்பாறையில் ஒற்றைக்காட்டு யானைகளின் வரவு அதிகரிப்பு, சுற்றுலா பயணிகள் கண்டு மகிழ்ச்சி. கோவை மாவட்டம் வால்பாறை ஆனைமலை புலிகள் காப்பக வால்பாறை மற்றும் மானம்பள்ளி வனச்சரகத்திற்கும் உட்பட்ட பகுதிகளில் ஏராளமான ஒற்றை காட்டு யானைகள் சுற்றித் திரிகிறது. இதனால் வால்பாறைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் யானைகள் நடமாடும் பகுதிக்கு சென்று யானைகளை கண்டு மகிழ்ச்சி அடைகின்றனர். இந்நிலையில் ஒற்றை காட்டு யானைகள் எந்தவித பயமும் இன்றி பகல் நேரங்களில் சாலைகளில் உலா வருவதால் சுற்றுலா பயணிகள் மிகவும் கவனத்துடன் செல்ல வேண்டும் என வனத்துறை எச்சரிக்கை செய்த போதிலும் அதனை கண்டு கொள்ளாமல் யானைகளின் மகத்துவம் மற்றும் ஆக்ரோஷம் தெரியாத நிலையில் யானையின் அருகாமையில் செல்கிறார்கள் சுற்றுலாவாசிகள். இதனை கண்டிக்கும் வகையில் வனத்துறை தீவிர கண்காணிப்பில் ஈடுபட வேண்டும் என வனத்துறைக்கு சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.